முருங்கை கீரையை எப்படி சமைத்து சாப்பிட்டால் நன்மை கிடைக்கும்? உடல் நச்சுக்களை நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிமுறைகள், சிறுநீரக பாதிப்பை தடுக்கும் மற்றும் சரி செய்யும் முறை, உடம்பின் கொழுப்பு கட்டிகளை கரைக்கும் முறை ஆகிய மிக முக்கியமான ஆரோக்கிய குறிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முருங்கை கீரையை இப்படி சாப்பிட்டா பல மடங்கு நன்மை கிடைக்குமா? முருங்கை கீரையை ஒரு டீஸ்பூன் நெய்யில் வதக்கி மிளகு மற்றும் சீரகம் பொடித்து தினமும் காலையில் சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட ஹீமோகுளோபின் அளவு பல மடங்கு அதிகரிக்கும். உடலில் அதிகமாக நச்சுக்கள் உள்ளது என்பதை கண்டறிய சில வழிமுறைகள். திடீரென தொப்பை அதிகமானால் உடலில் நச்சுக்கள் அதிகரிக்கிறது என்று அர்த்தம். அதிகமான உடல் சூடு ஏற்பட்டாலும் உடலில் நச்சுக்கள் அதிகரிக்கிறது என்று அர்த்தம். காரணமே இல்லாமல் அடிக்கடி வாந்தி, மயக்கம், உடல் சோர்வு ஏற்பட்டாலும் உடலில் நச்சுக்கள் அதிகரிக்கிறது என்று அர்த்தம். உடலில் நச்சுக்கள் அதிகமானால் தூக்கமின்மை பிரச்சனைகள் ஏற்படும். உடலில் நச்சுக்கள் அதிகரித்தால் முகத்தில் அரிப்பு, பருக்கள், அலர்ஜி போன்றவை ஏற்படும். நாக்கின் நிறம் மஞ்சள், வெள்ளை மற்றும் கருநீலத்தில் மாறினால் உடலில் நச்சுக்கள் அதிகரிக்கிறது என அர்த்தம். இந்த ஐந்து விஷயங்களை செய்தால் சிறுநீரக பாதிப்பு வெறும் இருபத்தி ஒரு நாட்களில் குணமாகும். காலையில் வெறும் வயிற்றில் ஊற வைத்த கொத்தமல்லி தண்ணீரை குடிக்கவும். வேப்ப இலைகளை கொதிக்க வைத்து அந்த கஷாயத்தை குடிப்பது சிறுநீரகங்களை சுத்தப்படுத்துகிறது. இனிப்புகளை குறைவாக சாப்பிடுங்கள், சிறுநீரகங்களின் சுமை குறையும். நிறைய தண்ணீர் குடிப்பது மிக முக்கியம். மேலும் கம்பு ரொட்டி சாப்பிட்டால் சிறுநீரகங்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. காலையில் தண்ணீர் குடித்தால் இத்தனை நன்மைகளா? காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் உடலின் மெட்டபாலிசம் விகிதம் அதிகரிக்கிறது. இதனால் உணவு விரைவாகவும் சிறப்பாகவும் செரிக்கிறது. இதன் மூலம் உங்கள் எடை குறையத் தொடங்கும். தொப்பை கொழுப்பை குறைக்க விரும்பினால் காலையில் எழுந்ததும் வெந்நீர் குடிக்கவும். உடலின் ஆற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டுமா? தினமும் நார்த்தம் பழச்சாற்றில் சிறிது பனங்கற்கண்டு அல்லது தேன் கலந்து குடித்து வந்தால் இரத்தம் சுத்தமாகி உடலின் ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் இயற்கையாக மேம்படுத்தும். உடம்பில் கொழுப்பு கட்டிகள் இருக்கிறதா? அவை பொதுவாக கை, கால், இடுப்பு, முதுகு, கழுத்து மற்றும் மார்பகங்களில் காணப்படும். ஒன்று அல்லது இரண்டு கட்டிகள் இருந்தால் அவற்றை வீட்டிலேயே குணப்படுத்தலாம். கொழுப்பு கட்டிகளை சரி செய்ய ஒன்று நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கழற்சிக்காயை அரைத்து பசையாக மாற்றி கொழுப்பு கட்டியின் மீது பூசலாம். மற்றொன்று மூன்று முதல் நான்கு துளிகள் தேங்காய் எண்ணெயை எடுத்து கொழுப்பு கட்டி உள்ள இடத்தில் கடிகார திசையிலும் எதிர் திசையிலும் இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் மசாஜ் செய்யலாம். இந்த முறைகளை தொடர்ந்து செய்து வந்தால் கொழுப்பு கட்டிகள் குணமாகும். பூசணி, பீட்ரூட், எலுமிச்சை சாறு மற்றும் தண்ணீர் ஆகியவற்றை ஒன்றாக பிளெண்டரில் அரைத்து வாரம் மூன்று முறை குடிப்பதன் மூலம் சிறுநீரக கற்களை தடுக்கவும், கல்லீரலை சுத்தம் செய்யவும், இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் மற்றும் சருமத்தின் பொலிவை மேம்படுத்தவும் உதவுகிறது. டார்க் சாக்லேட் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பத்தி தெரியுமா? டார்க் சாக்லேட் வாரம் இருமுறை சாப்பிட்டால் இரத்த ஓட்டம் சீராகி இரத்த அழுத்தம் குறையும். இது இதயத்திற்கு நல்லது. இதை தொடர்ந்து சாப்பிடும்போது மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும்.
சர்க்கரை நோயாளிகள் டார்க் சாக்லேட் சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். டார்க் சாக்லேட்டிலே இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் இதை சாப்பிடலாம். மன அழுத்தம் மற்றும் பதட்டம் அதிகமாக இருக்கும்போது டார்க் சாக்லேட் சாப்பிடுவது மனதை அமைதிப்படுத்த உதவும். இது பற்களின் எனாமலை வலுப்படுத்தவும் உதவும். டார்க் சாக்லேட் சாப்பிடுவது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் ஆகியவற்றை குறைக்க உதவும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.